ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் H R samayal. இப்போ வந்து இந்த பாசி பயிரில் குருமா வைக்கிறது எப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு ஒரு தேவையான அளவு வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம், சின்னதாக மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு தக்காளி, நல்லா பழமான தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பட்டை கிராம்பு ஏலக்காய். எண்ணெய் காஞ்ச உடனே குக்கர்லேயே வச்சு எண்ணெய் சூடான பட்டை கிராம்பு போட்டுடலாம். இதுக்கு ரொம்ப மசாலா ஹெவியாக தேவையில்லைங்க, லைட்டான மசாலா கொடுத்தா போதும். இது இந்த பயிர் ரொம்ப உடம்புக்கு சத்தானது. குழம்பு சாப்பாட்டுக்கும் ஊற்றிக்கலாம். தயிர், கத்திரி, இது சப்பாத்தி, இட்லி, தோசை, டிஃபன் வகைகளுக்கும் ரொம்ப சு நல்லா நல்லா அருமையாக இருக்கும். எண்ணெய் சூடாகி பட்டை கிராம்பு ஏலக்காய் மசாலாலாம் போட்டாச்சு. கரம் மசாலாலாம் கொஞ்சமாக வாசனைக்காக சோம்பு, சும்மா ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போடலாம். தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். வாசனைக்காக. எண்ணெய் காஞ்சி நல்லா பட்டை மசாலாலாம் வெடிச்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுருவோம். இந்த பயிர் ரொம்ப சத்தானதுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது பயிர். இந்த பயிரில் எல்லாமே செய்யலாம். சுண்டல் மாதிரி வேக வச்சு தாளித்து சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சுண்டல் வச்சு சாப்பிட்லாம். ஊற வச்சு அரைச்சி தோசை ஊற்றலாம். ரொம்ப ருசியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். சத்தானது, ரொம்ப நல்ல டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வேக வச்சு பச்சையாகவும் ஊற வச்சுட்டு தாளிக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் வேக வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன், அதில் தான் தாளிக்க போகிறேன். இது குழம்பாவும் வைக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு கொஞ்சமாக புளி ஊற்றி தேங்காய் ஊற்றி குழம்பு வைப்போம். அது ஒரு நாளைக்கு அந்த டிஷ் எப்படின்றத நான் சொல்கிறேன், காமிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொன்னிறமாக வந்தால் போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. குக்கரில் தான் போடுறோம், சீக்கிரமாக வெந்துடும். தக்காளி போட்டு அதோடு சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த மழை காலங்களில் நல்லா சுருக்குன்னு கார கார காரசாரமான சமையல்லாம் செஞ்சிங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பச்சை பயிரையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக இதுக்கு ரொம்ப மசாலா தேவையில்லை, லைட்டான மசாலா போதும். சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன்.
கூடவே சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட். நிறைய மசாலா வேண்டாம், ரொம்ப த மசாலா போட்டாலும் நெடியாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம், வாசனை வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பயிரையும் சேர்த்துடலாம். போட்டு எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுடலாம். இந்த பயிறு குழம்பு நல்லா இருக்குங்க. குழம்பாகவும் வைக்கலாம், இந்த மாதிரி குருமா வச்சாலும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு டிஃபனுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். கூட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது சீக்கிரம் வெந்துடுங்க, பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். வேக வச்சு வேக வைக்கலைனாலும் சீக்கிரமாக வெந்துடும். வேக வச்சு வச்சனாலும் இன்னும் பத்து நிமிஷத்தில் சீக்கிரமாக வெந்துடும். போட்டுடலாம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூணு கரண்டி நாலு மூணு நாலு மிளகாத்தூள். நான் ஒரு நாலு ஸ்பூன் போடுறேன். ரொம்ப காரமாக இருந்தாலும் சரியாக வராது. அதில் உப்பு போட்டிருக்கேன், அதனால் இப்போ கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயில் வதக்கி விட்டுருவோம். பயிரை நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம். எந்த க சமையல் செஞ்சாலும் எண்ணெயில் கொஞ்சம் வேக விட்டால் தான் அதுக்கு ருசியும் மணமும் நல்லாயிருக்கும். எண்ணெயில் கொஞ்சம் வேகும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குழம்பு அடுப்பில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு விசில் வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். வெந்துடும். கொஞ்சம் நல்லா குழைய வரும்போது வெந்து வேகும்போது தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குக்கர் விசில் போட்டு மூடிடலாம். குக்கர் மூடி விசில் போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு வந்து ஃபுல்லாகவே இருக்கட்டும். விசில் வந்தோடனே ஸ்லோ பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தேங்காய் இப்போ அரை மூடி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை கட் பண்ணி அரைச்சி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்துடலாமா? நம்மளோட பாசிப்பயிர் குழம்பு சூப்பராக சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் தேங்காய் ஊற்றிடலாம், அது நல்லாயிருக்கும். வச்சுட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இது அரை மூடி தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், ஊற்றி கலந்து விட்டுடலாம். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த குழம்பு நல்லா ருசியாக மணமாக நல்லாயிருக்கும். குருமா பாசிப்பயிர் குருமா, இது கடலைக்கறின்னு சொல்லுவாங்க கேரளாவில். அது மாதிரி நம்ம குருமா மாதிரி செஞ்சுருக்கோம். கொஞ்சமாக அதை கிண்ணத்தை தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடலாம். சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் அருமையாக. ஒரு புதினா துவையல் ஊறுகாய் அது மாதிரி தொட்டு சாப்பிட்டுட்டு சூப்பராக சுவையாக இருக்கும். சப்பாத்திக்கு டிஃபன் இருக்கும். இடியாப்பம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. H R samayal நம்மளோட ரெசிபி வீடியோஸ்லாம் என்ன இருக்குது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தேவை. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். அதாங்க தேங்காய் ஊற்றி குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சுவையான பாசிப்பயிறு குருமா ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சதா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.